ஆயுள் முழுவதும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த ஒரு பதிகத்தை நீங்கள் பாராயணம் செய்தால் கண்டிப்பாக பலன் கொடுக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. பொதுவாகவே நம்ம ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் வாங்குகிறோம் அப்படின்னா நல்லா இருங்க, எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருங்க அப்படின்னு தான் ஆசீர்வாதம் செய்வோம். அந்த மாதிரி ஆசீர்வாதங்கள் உண்மையிலேயே நடக்கணும் அப்படின்னா உங்கள் மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, ரொம்ப சங்கடத்தில் இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் குறை இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பதிகத்தை பாராயணம் செய்து நாள்தோறும் பாராயணம் செய்து நல்ல பலனை நீங்கள் அடையணும் அப்படின்னா அந்த பதிகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடிவாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்துமே அப்படின்ற ஒரு பதிகம்தான். இது என்னன்னா, தூங்கும் பொழுதும் விழித்திருக்கும் பொழுதும் மனம் கசிந்து உருக நாள்தோறும் திரு ஐந்தெழுத்தை நினைத்து போற்றுங்கள். பல வழிகளில் திரிந்து செல்லும் தன்மையுடைய மனத்தை அவ்வாறு செல்ல விடாமல் தடுத்து ஒருமுகப்படுத்தி இறைவனையே நினைத்து அவன் திருவடிகளை வாழ்த்தி போற்றிய மார்க்கண்டேயரின் உயிரை அவருக்கு விதிக்கப்பட்ட வாழ்நாள் இறுதியில் கவர வந்த கூற்றுவனை உதைத்து அழித்தன திருவைந்தெழுத்தே அப்படின்றது தான் பொருள். கண்டிப்பாக இந்த நான் சொன்ன இந்த பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் செய்யுங்க, எழுதி வச்சுக்கோங்க. நாள்தோறும் அதை பார்த்து பாராயணம் செய்து நல்ல ஒரு பலனை அடைவோமாக. ஓம் நம சிவாய நமக.